வணக்கம். இன்னா செய்தாரை ஒருத்த அவனான நன்மையும் செய்து விடல் என்ற திருக்குறளுக்கிணங்க நானும் இந்த சத்தியம நாட்டை ஆண்ட ஒரு மன்னருக்கு மனைவியாக சத்தியவதி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ 3 குழந்தைகள். அதிலே 2 ஆண் குழந்தை, ஓர் பெண் குழந்தை. இளையவனும் அயல்நாடு சென்றிருக்கிறான் படித்து பட்டப்படிப்பு முடிப்பதற்காக. மூத்தவனும் என்னுடைய மகனும் அரண்மனையிலே இருக்கிறார்கள். ஆமாம், நாம் வந்து வெகு நேரமாகிவிட்டது. இந்த காவல் எங்க போயிருப்பான்? சந்தோஷம்.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே. அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே.
டேய் டேய் அட பாவி, டேய் அவசரம் ஏண்டா
என்னம்மா
உடம்பா இரும்புறா பாவி பாவி.
உடம்பா
டேய் எதுக்கு
ஆயிரத்துமா
அழுவாதா பாவிங்க, அப்ப சாகுற அழுவாதா.
எப்படியா பண்ண சும்மா
ஏய் என்ன ஏண்டா
அம்மா, என் வீட்டுல பீஸ் கிடையாது, பிடிங்கி கொடுக்குறாங்க.
டேய் பீஸ் கட்டின இங்க இருக்குதா?
வாட்டில் கட்டி பிடிங்கி கொடுக்குறாங்க.
ஏண்டா நீ சரியா பில்லு கட்டிருந்தாக்கா ஏன்டா பீஸ் கார எடுக்கிற?
நீ பணம் வாங்கி கொடுக்குறியா?
ஏன் தெரியல?
எதுக்கு பண்ணி கொடுக்குற?
மாசம் பூரா கஷ்டப்படுறா பாவி, உன் காசு எனக்கு எதுக்குடா? சரியா 12 மணிக்கு சர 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 எடுத்துருவேன்.
12 மணிக்கு நீ சம்பளத்தை குத்தா நேரா நான் எடுத்து வாங்கி சாப்பிட்டா கட்டு வரேன்.
கஸ்டமர் துட்டு கொடுத்து கொடுத்தாக்கா ஒயின் ஷாப்ல என்ன கட்டுற?
குடியிருங்காட்ட போய் நீ அந்த டைம் கொடுத்தாங்க என்ன பண்ணுவாங்க? நேரா அங்கதான் மொய் எழுதிட்டு தான் வரணும்.
சரிங்க.
ஆமா,
அப்ப பசங்க என்ன நிலைமையில இருக்காங்க?
என் பசங்கெல்லாம் இட்டில பத்துக்குது அம்மா, கொசு கட்டில
அது நினைச்சாலே ரொம்ப வேதனையா இருக்கிற பாவிங்க.
அப்படி செத்து
செய்யற தப்புல நீ செய்யற கம்மியாக்கி ஒயின் ஷாப்ல எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
யாருமே.
அழாத வீடு இல்லாத இருக்க.
ஆமாம்மா,
ஏண்டா? ஆமா, மண்ணெண்ண இல்லையா? மண்ணெண்ண உனக்கு?
மண்ணா நெந்தது யார்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஏண்டா
என் மண்ணாட்டி 2 சிலிண்டர் ஆயிட்டா.
அம்மா 2 சிலிண்டர் இருந்தா என்ன தர மாட்டான்.
ம் இல்லை,
சரி, என்ன இல்லையா? அந்த காமாட்சி மண்ணு இருக்குமே, அது எண்ணெய் ஊத்தி திரி ஓட்டி ஏன்?
அது இருந்தது, அது எடுத்து வச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏய், தெய்வத்தையே வித்துட்டு வந்து இன்னும் யாரும் விற்க மாட்டீங்க.
என்ன தெரியுமா?
வேற என்ன காமாட்சி அம்மனுக்கு என்ன
வழுக்கு இல்லையா?
எழுத்தான தெய்வம் பாவி கம்யூனிட்டி.
எனக்கு தெரியாதும்மா.
அந்த விளக்கு இல்லப்பா.
இல்லை,
சரிங்க, அகல் விளக்கு இல்ல, அகல் விளக்கு மண்ணால செய்வாங்களா? உடையா விட்டேன்.
அகல் விளக்கு அது இந்த புட்டாசி மாசம் குப்பை மேலாம் வைப்பாங்களே.
ஆமா, புத்தாசி மாசம் வைப்பாங்க. சரியா சொல்றியா? நீ உத வாங்கி சாவுறியா? சரியா சொல்லு.
சரியா தான் சொல்றேன்.
என்ன மாசம் வைப்பாங்க?
புட்டாசி மாசம் குப்பை மேலாம் வைப்பாங்களே.
என்ன மாசம்?
புட்டாசி
கார்த்தி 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 மாசம் வைப்பாங்களா? அதை சொல்றாங்கக்கா.
கார்த்தி மாசம் வைக்கிறீங்க.
டேய் டப்பையா டேய், புரட்டாசி மாசத்துல பொறுப்போக்கு
ஏய் என்னடா சொல்லு பட்டா.
சித்திரை மாசம் 23ஆம் தேதி வைப்பாங்க.
டேய் 23ஆம் தேதியா?
கேட்டியா? மாசம் வாரியா தேதி வாரியா சொல்ற பாரு அவன்.
அடிங்கம்மா செவடியா 23ஆம் தேதியா?
ஆமா, மாசம் தவறா சொல்றான் பாரு, தேதி தவறா சொல்றான் பாரு.
ஆ வைக்கிறாங்களாம்மா? அது கரெக்ட் கரெக்டு.
புத்தாசி மாசம் எப்போங்க? புத்தாசி மாசம் கம்மியாச்சு. கார்த்தி மாசம் எப்பங்க? கிருத்திக்கு.
இந்த ஊர்ல திருப்பி திருப்பி வச்சுக்கிறாங்க.
நீ தான் திருப்பி திருப்பி சொல்ற, அது இல்லையா?
வீடு இல்லை எனக்கு,
ஐயோ, என்ன வேலை செய்யலான்னு இருக்க?
வீடு இல்லை எனக்கு. பொடிக்கார எங்க கூட வந்துருந்தா. இப்ப வலுக்கு கொளுத்துனாக்கா எண்ணெய் வேணும்.
ஆமா,
எண்ணெய் ஆகி போயிடுச்சு.
பாலகட்டா என்ன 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 சொல்ற?
எண்ணெய் ஆகி போயிடுச்சா? இந்த பொட்டிக்காரருக்கு அட்வான்ஸ் கொடுங்க.
ரசம்
ஆமா, என்ன தாடிங்கிற?
ஏய் கேட்டாங்களா உன்ன?
என்ன தாடிங்கிறதான் காட்டும். தம்பி வந்து உக்காந்துக்கிறானே என்ன?
நம்மள பார்க்க வந்துக்கிறான்.
என் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு ஒளி இல்லை. என் வீட்டுக்கு விளக்கில்லை,
அப்படியே ஒயின் புள்ளி.
என் நெஞ்சுக்கு நினைவில்லை, அவள் நிழலுக்கு உறக்கமில்லை. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டு கவர்ந்து போனாளே.
ஏய் அழுவாதடா அழுவாதடா அழுவாதடான்னு சொல்றேன். எதுல எதுல எதுக்கு பாவி?
முட்டிட்டு முட்டிட்டு வந்துமா, முட்டிட்டு முட்டிட்டு வந்துமா, அடிக்குமா சவுடு
ஏய் எதுல பேசாத. என்ன முடியும்? என்னடா முடியும்?
ஆயா வந்துமா, சத்தியமா ஆயா வந்து உம்மா சத்தியமா.
அழ வந்து தெளிவா சொல்லடா. ஏய் என் மேல சத்தி வைக்கிறான். ஏய் இங்க வா. உன் குடும்ப கதைக்காக நான் வரல.
வரல.
என் நாட்டின் நலனை பத்தி விசாரிக்கணும். தளபதியார் எங்க இருந்தாலும் சரி சீக்கிரமா கூட்டிட்டு வரணும்.
உங்களுக்கு வங்கக்கவி பாடி வரை என்றென்றும் நல்லாசுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துங்கள்.
பேர் வச்சுக்கிறான் பணத்தளபதி, பணத்தளபதி.
இல்ல தளபதி. இவ்வளவு நேரம் அவன் நல்லா தானே இருந்தான். நான் வெளியே வந்தாலும் திறனுக்கு வந்த பையனுக்கு ஆகல. எல்லாரும் உன்னா கூட போராட்டமாகுது.
சரி
படை தளபதி இன்னும் எவ்வளவு பக்கம் கேட்கலன்னா கூட இன்னும் எவ்வளவு பக்கம் கத்தி சொல்றது நான்
நேர்களே,
இங்க வரவே.
இட்லி மிட்டாய்.
டேய் வாங்க.
ஓ,
என் பேர்ல என்ன குத்த கண்டுபிடிச்சிட்டீங்க?
எனக்கு பிடிக்கவில்லையே.
பெரிய எம்எல்ஏ புள்ளி இவருக்கு பிடிக்கணுன்றதுக்கு அவசரம் நான் பேர் வைக்கணும்.
ம்
ஏய், உனக்காக நான் பேர் வைக்க முடியாதா?
ம்
நான் வாழ்ந்த வாழ்வு என்ன, என் தகுதி என்ன, என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன, என் பேர் சொல்லி பார்த்தா ஏன் கூப்பிடுற, எது கூப்பிடுற?
அதானே, நீ வாழ்ந்த வாழ்வு என்ன, உன் கௌரவம் என்ன, உன் அந்தஸ்து என்ன, அவ்வளவு கௌரவமா இருக்கிறவன் நீ வீட்டுல இருக்கத்தானே உன்னை ஏன் கூத்தாட்டு வர சொன்னா? எங்களுக்கு தான் கெதி இல்லை, நாங்க பேக் தூக்கின்னு வந்துங்கிறோம்பா. உனக்கு எல்லாம் இங்கே உன்னை ஏன் வர சொன்னா?
கௌரவம் கௌரவம் கௌரவம், என் கௌரவம் யாருக்கு வந்து? சரி விடு.
தளபதியாரே தளபதியாரே, காரணம் இருக்கிறது.
அவசரமாக அழைத்த செய்தி.
இதோ பாருங்க, நாட்டு மக்களுக்காக புண்ணியத்தை தேடி வருவதற்காக என்னுடைய கணவரோ காசி யாத்திரை சென்றிருக்கிறார், இன்னும் வரவே இல்லை. அதற்காக என்னுடைய மகன் மூத்த தத்துவன் இருக்கிறாரே, அவனுக்கு தற்காலிக மன்னராக முடிசூட்டி அழகு பார்க்க போகிறேன் நான்.
பல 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 பல. நாட்டு மக்களை புண்ணியத்தை பெற்று வர வேண்டும் என்பதற்காக காட்சியத்தில் சென்றிருக்கிறார் மன்னர். மன்னல்லாத நாடு ஆகையால் தற்காலிக மன்னராக மூத்தவன் தத்துவன் அவர்களுக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்பது
மயான காடு.
ஆசைப்படுகிறேன் நான்.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய மகன் தத்துவன் எங்கே இருந்தாலும் சரி, அது விரைவாக அழைத்து வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள் இருவரையும் சேர்ந்தது.
மகாராணி, காலையுடைய வேலைகளை கரெக்டாக செய்வதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார் இந்த படைத்தலைவர். சென்று வாரம் அழைத்து வருகிறேன்.
சரி, நான் சென்று வருகிறேன். அவை களையலாம்.